மோந்து மோந்து பாத்துக்கிட்டு இருக்கேன்.
மோந்து வாக்குறேன்னா போன பிறகு நாயா இருந்தேன். அது நாயா இருந்தால் உன் செத்த ஆட்டு உப்பு கண்டத்துக்கு வாடகை எடுப்பேன்.
நாயா
பாத்தியா? வாரு வாரு வதையா வதையா. ஏ அனுசரிச்சுக்க.
நாயு நாயுன்னு சொல்றேன் உன்னால.
அவன் எங்கெங்கே தொட்டானோ நான் ஸ்கேன் எடுத்து பார்ப்பேன். பார்த்ததுக்கப்புறம் உனக்கு ரேட்டை ஏற்றி கொடுப்பேன். ஆனால் உன் உடம்புல அவன் விரல் படாத இடமே இல்லையாடி.
உனக்கு ரேட்டை ஏத்துவேன், எனக்கு ரேட்டை குறைச்சிருவானே. என்ன நடந்திருக்கு அப்ப கொலை செய்யறானே. உன்னை ஒரு ஊம்பு கூட என்ன நினைச்சா கத்துற ஈன்ற. ஏ நீ சொன்னபடி கேட்க மாட்டே. உன்னை கையில
என்ன என்ன?
கிழவன் போய் கம்பெனி கொடுத்துக்கிட்டு இருக்க.
ஹலோ.
என்னங்க உங்களுக்கு பிரச்சனை? என்ன ராசா?
ஏய் அடே டேய், எனக்கு அது கம்பெனிக்குடா.
ஐயோ சரி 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 சரி.
ஏன்டா ஓனர் நிற்கிறேன், நீ ஒன்றுக்கு இருக்கும்போது எல்லா வேலையும் பார்க்க.
ஏங்க சும்மா சும்மா பொய் சொல்லாதீங்க. அவர் தாங்க ஓனரு.
ஏங்க அவன் வந்து அத்தை கூலி சம்பளத்துக்கு வந்தவன்டி.
என் சத்த சுகம் நீதான், என் சொந்த வந்தா நீதான்,
ராணி ராணி
கட்டாயமா நான் தான்.
ராணி,
தானே கொஞ்சம் குனிமா.
நான் உன்னைய தாலி கட்டும் போது எனக்கு கைகாலெல்லாம் நடுங்கும்.
யா
நான் எதுக்கு இருக்க தம்பி? கைகால் நடுக்குதுல நான் கட்டிக்கிறேன், நான் கட்டி விடுறேன்னு சொன்னேன்.
உதவி பண்றாரா உங்களுக்கு?
நான் கட்டி விடுறேன்.
இது நான் கட்டி பிடிக்கிறது ஃபஸ்ட் டைம். உங்களை ஏதாவது உணர்ச்சி தோணுதா?
ஐயோ
ஒண்ணுமே தோண மாட்டேங்குதுங்க.
உணர்ச்சி எப்படி தோணு? நெறிஞ்சுமுலா குத்துதான் அந்த பிள்ளைக்கு. உணர்ச்சி தோணுதாதான் நம்மகிட்ட நிக்குமே, அவங்ககிட்ட 4 வாரத்தையும் போகாதே. அந்த பிள்ளைக்கு எதுவுமே தோணலடா. அடாடாடாடாடாடா.
ஏய் ராணி, அவன் மேல மாதிரியா இருக்கேன் பார்த்து.
நோண்டியா நோண்டு நோண்டு சாமி நோண்டு நோண்டு. ஐயா ஈப்பி வயர் பண்ணி அந்த வயரை கூட அத்த விடுங்கயா. அங்க அந்த காலத்துல மாதிரி சும்மா பாடிட்டு போறோம், சும்மா பேசிட்டு போறோம்.
எப்படி தெரியுமா காதல் பண்ண போறேன்?
வயர்மேன் இருக்காரா? காதுல பண்ணு மூக்குல கூட பண்றான், படக்குன்னு பண்றான்.
சிவம்
என்னடா மாடை கடாக்கி போட்ட மாதிரி போடுற? அல்லோ அல்லோ சுகமா? ஆமா நீ
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி. கட்டான கட்ட ஏண்டா
கட்டான கட்டழகி.
நான் உசுரை கொடுத்து பாட, நீ பஸ் நைட்டு வரைக்கும் போக இங்கே வாடா. டேய் நான் எவ்வளோ சிரமம் பட்டுன்னு பாரு.
ஹலோ ஹலோ
என்ன பண்ணுறோம்? உளுந்த ஊற வச்சதுன்னா நீ ஆட்டி தோசைட்டு சாப்பிட்டு போலாம் பார்க்குறியா? விட மாட்டேன்.
ஹலோ.
நீ இங்கே வா, ஏன்னா அவன் கூட போய் ஏதாவது நீ இது பண்ணுவ.
நான் எதுவும் பண்ண மாட்டேங்க அவரை.
வா. கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி, சாட சொல்ல பாக்குற ஏ ரங்கம்மா, உன் பிரிய மத கூற வேணும் சொல். அவன் இங்க வந்தானா
ஆமாங்க, வந்து மோந்து பார்த்துட்டு போணுச்சு.
இன்ன வரும்போது சடக்குன்னு சொல்லு, அவனை கொன்றேன்.
ஓகே
நீ வாடா மடுவுதாய்.
நல்லா. ம்.
ஐயோ
ஒரு ஹாஃப் டே லீவ் வாங்கி தரீங்களா? கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி,
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி,
சாட சொல்ல பாக்குறையே எங்க குத்துற, சாட சொல்ல பாக்குறையே ரங்கம்மா, உன் பிரிய மத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா, உன் பிரிய மத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா. இவனை எங்கிட்டு தானே திருப்பி வச்சிருந்தேன். மிஸ்டர் வெட்டிப்பூச்சி
இல்லைங்க, உங்களுக்கு கண்ணு தெரியல, அப்படிதான் திருப்பி வச்சிருந்தீங்க அந்த வண்டியை.
ஒய் ப்ரோ வாடா. கலாங்க தெரியாதே போல்டேஜில் போய் தண்ணி விடுங்கன்னு கேட்டானா. வாடா, உன்னை அங்கிட்டு தானே திருப்பி வச்சேன் மிஸ்டர் கதவாளி மண்டை.
நேரத்துக்கு ஒரு பேச்சு பேசாதீர்கள் தம்பி ராதாகிருஷ்ணன் அவர்களே.
தூய தமிழா என்ன பேசுற நேரத்துக்கு?
நான் தான் ஐயனார் சாமி முறை பொய் சொல்லுவேன் நான் தான்.
ஏய் அத்தா, உன் அண்டாவை தூக்கிட்டு அங்கிட்டு போத்தா. நீங்க வாங்க ஈரவழி மண்டை, இனிமேல் நீ இங்கே தான் நிற்கணும். அந்திஜாயி நேரத்தில் அண்ணமே உன்னை எண்ணி
அந்தி சாய் நேரத்துல அன்னமே உன்னை எண்ணி,
ஆத்தங்கர போய் வந்தேன் ரங்கம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா. ஏய்
கட்டான கட்டழகினி அண்ணன் இங்க.
மெடிக்கல் மிராக், என் மேஜிக் சத்தினால் ஒருத்தனை மறை வைத்து விட்டேன். ஆண்டவா சிறந்த என் மேசைக்கு மேசைக்கு மேஜிக் பவர் எந்த அளவுக்கு சாட்டு போகும்னு தெரியலையாடா தம்பி. வாங்க. என்னை பார்த்தா உங்களுக்கு மாமா மாதிரியே தெரியுதா? சட்டையை கலட்டி போட்டு அந்தந்த பிராய்லர் கோழியை வெட்டிட்டீங்களே ப்ரோ, வாழ்த்துக்கள். இப்போ தப்பிக்க முடியாது. வா.
அந்திஜாயின் நேரத்தில் அண்ணேமே ஒன்னே எண்ணி
அந்தி சாய் நேரத்துல அண்ணமே உன்னை எண்ணி
ஆத்தங்கர போய் வந்தேன் ரங்கம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா, நீ எங்கே தானே வரலையே என்னம்மா என்னம்மா.
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
சட்டைகள் பழைய பேண்ட் பெட்டுகள் 150 200 முடிஞ்சா? அங்கிள் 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 என்ன பண்றீங்க பப்பு?
மாவாட்டுறம் பப்புள். காலையில வடை போடணுமா என்ன?
கொஞ்சம் ஆட்டுங்க, நான் கரண்ட் கட்டானவனே வாரேன். போடா டேய் முரடா, குரங்கு மாதிரி வைடா.
ஊ.
ஒரே ஆங்கிள்.
ஓ, நல்லா ஊ போடுவோம்டா.
ஏறுனது ஏற போலானா இறங்குனது சோல வந்தேன்.
ஏறுனது ஏறப்பழனா இறங்குனது சோழ வந்தா.
ஏய் உள்ள உறிஞ்சது மாதிரி இருந்துச்சாடா? ஒரே ஆங்கிள். சிட்டுக்குருவி இது மாதிரி வை.
சிட்டுக்குருவி இது மாதிரி வைக்கவா? அதை நான் பார்த்தது இல்லையப்பா.
நீ வா எச்சப்பு. நீ ஏட்டி அவனுக்கே கம்பெனி கொடுக்குற?
யோ, நீ தானே அங்க எங்க நிக்க வைக்கிற?
ஆனா உள்ள வந்தேன்னா பழுக்க கம்பியை பாய வச்சு உன் பின்னாடி இழுத்தே விட்டுருவேன்.
அண்ணே பிளேன் கிஸ் கொடுக்குறாருண்ணே.
ஏன் நீ மயிரை புடுங்கு, நீ எம்பிட்டு சொல்ல மாட்டே. இப்போ சொல்ற நீ இவன் ஏதாவது பண்ணேன்னா அண்ணேன்னு கத்திர பொழந்துடுறேன்.
சரிண்ணே.
ஏறுனது ஏற போலான்னா இறங்குனது சொல்ல வந்தேன்.
அண்ணே
ஏன்டா நல்லா தானே நிற்கிறேன்? அண்ணேன்னு அண்ணன்னு சொன்னாங்க திரும்பி. அண்ணன் கிடையாது அண். ஏறுனது ஏற போலானா இறங்குனது சொல்ல வந்தேன். சொல்ல வந்த பக்கத்தில செல்லையா. ஏன்டா அவன் தான் நிக்கிறேன்.
கையை பின்னாடி போச்சுண்ணே.
சடக்குன்னு அண்ணன்னு சொல்லி நிப்பாடுறான்.
சரிண்ணே.
இறங்குனது சொல்ல வந்தேன் சொல்ல வந்தேன் பக்கத்தில செல்லையா. கை புறப்புடையா தெருவாக்க சொல்லையா சொல்லையா அன் அன்.
அன்
நான் இங்கே தான் நிக்கிறேன் செல்லம்.
அவன் பக்கத்தில் நீ போல இல்லடா.
ஏங்க
ஏன்னா ஒரு பத்தினியை நான் சந்தேகப்பட்டேன்.
நான் போவேனாங்க, நீங்க ஏங்க மோந்து பார்த்துக்கிட்டு திரியுறீங்க?
இந்தா ஓமத்திர வாடை வருதடி.
ஏங்க
அவன்கிட்ட போய் 1/4 லிட்டர் வாங்கி குடிச்சிட்டு தானே செஞ்சிருக்க மயிறு மகளே.
அட இல்லைங்க, நான் போகலங்க.
நீ ஊம் போட்டது போதுங்களா? ஏய் அந்த பிள்ளைய தொடலையா? இந்தா பேம்பஸ் வாடை வருதடா. ஆ அப்படியே ஏறுனது நானும் நாடகத்துக்கு ஏறுனது அன்பாலைய இறங்குனது இந்த ஊரம்.
ஏறுனது அன்பாலயம், இறங்குனது இந்த ஊரா.
ஏறுனது ஏறப்புலானா இறங்குனது சோழ வந்தேன் சோழ வந்தேன் பக்கத்தில் செல்லையா. நம்ம ஜொக்கி நின்று பேசுனத சொல்லையா சொல்லையா. நம்ம ஜொக்கி நின்று பேசுனத சொல்லையா சொல்லையா.
அன்
நீங்க ஹமாம் சோப்பு போட்டு குளிங்க, நல்லா இருக்கும்.
தம்பி தம்பி அவர்களே, எல்லாம் கழட்டி விட்டா இதையும் கழட்டி விட்டேன்டா நான் சேத்தாண்டி வேஷம் போட்டு வந்துடுவேன்.
ஏங்க அவர் என்னமோ சொல்றாரு, என்னங்க அது?
உன்னை படம் பார்க்க சொல்றேன், நீ உதுத்த முண்டை திருந்த மாட்ட. அவன் மாமன் பிள்ளை இறங்கிட்டான்னா உன் காம பார்க்க போறியாடா
என்ன படமா இருக்கும்?
அப்ப நீங்க என்னை கல்யாணம் பண்ண போறீங்களா?
நீக்குறோ.
இது என்ன அது?
அண்ணே அண்ணே வாம பண்ணுதுனே.
எலும்பை எண்ணிக்கிட்டு இருக்கேன், ஒரு எலும்பை காணாம முண்டை.
என்ன அது காடை மாதிரி?
ஏ 8 தடவை ஸ்கேன் எடுத்துட்டேன், இருமலுக்கு எதுவுமே விழுக மாட்டேங்குது.
எலும்பா இருக்குன்னு நினைக்காத, எலும்புண்டையில நல்லா ருசியா இருக்கும்.
ஏ எப்படிண்ணே?
தும்ப தும்ப.
உன் காதலை சொல்லு, இவன் எப்படி வர்றியான்னு பார்க்குறேன். சொல்றா தங்கம்,
என் காதெல்லாம் நான் சொல்லவா? ஏன் இப்படி மோந்து பார்த்துக்கிட்டு?
உன் காதலை சொல்லு, இவன் வரவே மாட்டேன்.
ம் அண்ணே மணியனே
மணி என்ன
பாடுமா பாடுமா.
படவா?
மச்சான்?
பூஜைக்கு
ஏ மச்சான் பாடு பாடு. எங்க இதுல எங்க பாடு.
பூஜைக்கேத்த பூவிது நேத்து தானே பூத்தது, பூத்தத யாரத பார்த்தது? மேல போட்டதாவணி சேலையாகி போனது, சேலை இழுத்து விடுவதே வேலையாகி போனது, கொக்கு ஒண்ணு கொக்கி போடுது,
கொக்கி போடுது பூஜைக்கேத்த பூ இது தானே பூத்தது.
பூத்தத யாரத பார்த்தது? மேல போட்டதாவணி சேலையாகி போன, சேலை இழுத்து விடுவதே வேலையாகி போன கொக்கு ஒண்ணு கொக்கி போடுது. ஓய், பூஜைக்கேத்த பூவிது
நேத்து தானே பூத்தது,
பூத்தத யாரத என்னையாது. பாவாட கட்ட எல்ல பார்த்தேனே மச்சான், ஆனாலும் நெஞ்சுக்குள்ள நோகாம பத்து புட்டா வேறென்ன. அடங்கோ கமகா.
அவன் காத்துல ஒரு செஞ்சுக்கிட்டு இருக்கேன் மயிறு மாலை பாவாடை கட்டையில அவன் பாவாடை அவுத்துட்டான் அடி. அத்தி காதுக்குள்ள ரீப்பரை விட்டுட்டான்.
பாவாட கட்டையில பார்த்தேனே மச்சான், ஆனாலும் நெஞ்சுக்குள்ள ஏதோ அச்சம். நோகாம பத்து புட்டா வேறென்ன. கல்யாணம் கட்டிக்கிட்ட இன்னும் சச்சம். அச்சு வெள்ள பேச்சுல
ஆள தூக்குறே.
அதுக்குள்ள பிள்ளை வரந்துச்சு பத்தியா? அதே பவர்.
கொஞ்ச நேரம் பாரு நான் கூலி கேக்குறேன். என்ன பார்த்து என்ன கேட்டு ஏட்டு ஏணி மாத்துற. கால நேரம் கூடி போச்சு மாலை வந்து மாத்தி
பூஜை கேத்த பூவிது நேத்து தானே பூத்தது, பூத்தது.
ஊரெல்லாம் உன்னை பத்தி வருமாயமெல்ல தோதாக யாருமில்ல தூது செல்ல.
வாய் வார்த்தை பொம்பளைக்கு ஆகாது உள்ளு
கஞ்சாட போல ஒரு வாசம் இல்ல.
வாச இல்ல.
சுத்தி சுத்தி வந்து நீ சோப்பு போ கொட்டி போன குழலுக்கு சீப்பு தேடு.
சோப்பு போடுற கேக்குற.
துள்ளி ஓடு புள்ளி மான மல்லி வேட்டி இழுக்கிற மாமன் பேச்சு பேச்ச கேட்டு வேப்பங்குச்சி
பூஜை கேத்த பூவிது நேத்து தானே பூத்தது.
பூஜைக்கேத்த பூவிது போத்தத யாரத பொழந்தது,
மேல போட்ட தாவணி
சேலையாகி போனது,
சேலை இழுத்து விடுவது
இப்ப வேலையாகி போனது.
கொக்கு ஒண்ணு கொக்கி போடுது. லால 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 லா.